நமது அகாடமியில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும், அதே மாதிரி எக்ஸாமுக்காண்டி படிக்கக்கூடிய, வெளியே இருந்து படிக்கக்கூடிய, வீட்டிலேருந்தே படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் நமது அகாடமி சார்பாக மனமார்ந்த வணக்கங்கள். சரி, எல்லோரும் வந்து இப்போ குரூப் 2 எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கிருப்பீங்க. இதில் Colour blindness அதே மாதிரி Night blindness இருக்கவங்க எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாமா, அவங்களுக்கு என்னென்ன போஸ்டிங் இருக்குது, அவங்களுக்கு எங்களுக்கு எந்தெந்த போஸ்டிங் எலிஜிபிள் இல்லை, இந்த மாதிரி நிறையா கொஸ்டின் வந்துக்கிட்டே இருந்துச்சு கமெண்ட்டில். உங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதாவது இந்த குரூப் 2 2A எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா Colour blindness, Night blindness இருக்கவங்களுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு எந்தெந்த போஸ்டிங் எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களே மென்ஷன் பண்ணி சொல்லிட்டாங்க நோட்டிஃபிகேஷன்லேயே. அது என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஸ்டாண்டர்ட் 1, 2, 3 அப்படின்றது என்ன கொடுக்குறது அப்படின்னு தெரியலைன்னா இதுக்காக நம்ம அகாடமியில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். தெரியலைன்னா அதை கிளிக் பண்ணி ஸ்டாண்டர்ட் என்ன அப்படின்றத வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க உங்களுடைய கரண்ட் ஸ்டாண்டர்டை. சரிங்களா? All the best. சரி வாங்க உள்ளே போவோம். இந்த சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, restriction on applying for the examination. அதாவது எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது அப்படின்றத வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் நம்மளுக்கு என்ன தேவையானதுன்னா colour blindness and night blindness இந்த கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. Person with colour blindness and night blindness will be disqualified for the post of assistant inspector of labour. Mention பண்ணி லேபரில் மட்டும்தான் அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர், மற்ற அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் கணக்கு கிடையாது. நெக்ஸ்ட்டு ஹேண்ட்லூம் இன்ஸ்பெக்டர், அதாவது கைத்தறி ஆய்வாளர். இந்த ரெண்டு போஸ்டிங் மட்டும்தான் நீங்கள் எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க டைரெக்டாகவே சொல்லிட்டாங்க. மற்ற எல்லா போஸ்டிங்க்கும் நீங்கள் எலிஜிபிள் அப்படின்றத இதில் மறைமுகமாக அவங்க சொல்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு ஒன். சரிங்களா? இதில் ஃபாரஸ்ட்டுக்கும் நீங்கள் எலிஜிபிள் தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா கேட்பாங்கன்னா ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து ஃபாரஸ்ட்டில் கேட்பாங்க. அதாவது ஜஸ்ட்டு ஹைட்டு வந்து ஃபாரஸ்ட்டில் வந்து கேட்பாங்க. சரி வாங்க, என்னென்ன போஸ்டிங் சொல்லியிருக்காங்கன்னு ஞாபகம் இருக்குல்ல? எவ்வளோ போஸ்டிங், அது குரூப் 2ல் வருதா 2Aல வருதா அப்படின்றத தெளிவாக பார்ப்போங்க. ஃபஸ்ட்டு அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் லேபர், அதாவது குரூப் 2ல் பார்ப்போம். இப்போ வந்து குரூப் 2ல் வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் லேபரில் வந்து மொத்தம் 13 வேக்கன்சி மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? அப்போ மொத்த வேக்கண்ட்டில் 13 வேக்கண்ட் மட்டும்தான் நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. எதுக்கு? Colour blindness, Night blindness இருந்துச்சுன்னா 13 வேக்கன்சி மட்டும் குரூப் 2ல் எலிஜிபிள் கிடையாது. சரிங்களா? மீதம் இருக்கக்கூடிய மொத்தம் ஓவரால் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது? 507ல் பேலன்ஸ் இருக்கக்கூடிய 494 வேக்கண்ட்டும் நீங்கள் எலிஜிபிள் தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? 494 வேக்கன்சி நீங்கள் எலிஜிபிள், எக்ஸாம் எழுதலாம். சரிங்களா? தைரியமாக அப்ளை பண்ணுங்கள் குரூப் 2க்கு. அடுத்து குரூப் 2A.
சரிங்களா? அதுலேயும் பிரிச்சுருவாங்க. பட் நம்ம அது வந்து எப்போ பிரிப்பாங்கன்னா ப்ரிலிம்ஸ் முடிச்சு மெயின்ஸ்லாம் பிரிப்பாங்க. பட் நம்ம முன்னாடியே சொல்லிடுறேன். அதே மாதிரி குரூப் 2A, group 2Aல என்ன எக்ஸாம்னா ஹேண்ட்லூம்ஸ். நான் வந்துச்சு பார்த்தீங்களா? ஹேண்ட்லூம் இன்ஸ்பெக்டரில் ரெண்டே ரெண்டு வேக்கன்சி. மொத்தம் எவ்வளவு? 1820 வேக்கன்சி. எப்படி 1820 வேக்கன்சியில் ரெண்டே ரெண்டு வேக்கன்சி மட்டும் நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. அப்போ குரூப் 2வில் வந்து 13 வேக்கன்சி, குரூப் 2Aல வந்து ரெண்டே ரெண்டு வேக்கன்சி, மொத்தம் 15 வேக்கன்சி மட்டும் நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. மீதம் இருக்கக்கூடிய எல்லா வேக்கன்சியும் உங்களுக்கு தான். நீங்கள் தைரியமாக அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? இன்னும் இருக்கக்கூடிய நாட்களில் விரைவாக அப்ளை பண்ணுங்கள். எண்டு டேட்டு முடிஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்ளிகேஷன் எண்டு டேட் வந்து முடிஞ்சிக்கிட்டே இருக்குது, சீக்கிரம் நெருங்குது. ஸோ வேகமாக அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? உங்கள் டவுட் முடிஞ்சிருச்சுல. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. உங்களுக்காக நம்ம அகாடமிலேருந்து என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுறோம். All the best.